என் அன்பு நேயர்களுக்கு உங்கள் உஷாவின் அன்பு வணக்கங்கள். என் முந்தைய பகுதிகளை படித்தவர்களுக்கு கோடி நன்றிகள். வாருங்கள், ராஜாஜியின் கம்பராமாயணத்திற்குள் செல்வோம். இன்றைய பகுதி 46, கம்ப சித்திரம். தோட்டத்தில் மேய வந்த ஒரு கழுதையை தடியால் அடித்து ஓட்டுவது போல சூர்பனகையை துரத்தி விட்டார்கள். வால்மீகி இந்த நிகழ்ச்சியை வெகு சுருக்கமாக சிக்கல் ஒன்றுமின்றி எழுதிவிட்டார். கம்பர் இந்த சங்கதியை அவ்வளவு சுலபமாக முடித்துவிடவில்லை. சூர்பனகைப்பட்ட பாட்டை ஒரு பெரிய தனி நாடகமாக்கி எல்லா வித ரசங்களையும் தீட்டி விட்டிருக்கிறார். சூர்பனகை படலம் கம்பராமாயணத்துக்குள் ஒரு தலை சிறந்த படலம். அதன் அலங்கார அழகுகளை நண்பர்களுக்கு எடுத்து காட்டுவதில் TKC அவர்கள் தெவிட்டு அடைய மாட்டார். ஆற்றங்கரை படுகையில் ராமன் உட்கார்ந்து கொண்டு ஓர் அன்னம் மெல்ல நடந்து கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு சீதையை பார்த்தான். அவளும் நடந்து கொண்டிருந்தாள். இரண்டு நடையும் ஒன்று போல் இருந்ததைக் கண்டு ஒரு மகிழ்ச்சி உண்டாகி அந்த மகிழ்ச்சி ராமன் முகத்தில் ஒரு புன்முறுவலாயிற்று. அதற்கு போட்டியாக தேவியும் அவ்விடம் கொஞ்ச தூரத்தில் ஒரு யானை வந்து தண்ணீர் குடித்துவிட்டு திரும்பி போய்க் கொண்டிருந்ததை நோக்கி அவளும் தன் கணவன் அழகை நினைத்து புன்னகை பூத்தாள். இவ்வாறு பஞ்சவடி ஆற்றங்கரையில் பகவான் கண்ணன் சொன்னபடி தர்மத்துக்கு விரோதப்படாத முறையில் காதல் உணர்ச்சி சென்று கொண்டிருந்த சமயத்தில் விதியின் சூழ்ச்சியானது சூர்பனகையை தன்பாட்டுக்கு காட்டில் திரிந்து கொண்டிருந்தவளை ராமனிடம் போகச் செய்தது. அரக்கர்களை தீர்ப்பதற்கென்றே பாற்கடலை விட்டு தசரதன் மகனாக வந்து ஆண்டவனை கண்டவுடன் சூர்பனகை இந்த அழகிய உருவம் மன்மதனா, இந்திரனா, மகாதேவனா, மகாவிஷ்ணுவா என்று யோசித்தாள். மன்மதனுக்கு உடலில்லையே, இந்திரனுக்கு 1000 கண்களாயிற்றே, மகாதேவனுக்கு நெற்றியில் ஒரு பொட்டுண்டே, இவனுக்கு கைகள் 4 இல்லையே, இவன் இந்திரனும் அல்ல, பரமசிவனும் அல்ல, விஷ்ணுவும் அல்ல. ஒருவேளை பரமசிவனால் சாம்பலாகிய மன்மதன்தான் தவம் செய்து மறுபடி உடல் சம்பாதித்திருக்கிறானோ என்று ஆலோசித்தாள். இந்த அழகான புருஷன் ஏன் வீணாக தன் உடம்பை வருத்தி கொண்டு விரதம் நோக்கிறான்? செந்தாமரை போன்ற கண்களை உடைய இவன் ஏன் தவம் செய்து கொண்டு காலத்தை வீணாக்குகிறான்? இப்படியெல்லாம் எண்ணிக்கொண்டு ராமனை பார்த்து நின்றாள். என்ன செய்வது என்று யோசித்தாள். இவன் என் உருவத்தைக் கண்டு என்னை வெறுப்பான். நான் மாறுவேஷம் போட்டுக்கொண்டு இவனிடம் போக வேண்டும் என்று நிச்சயித்தாள். மாயத்தால் தன்னுடைய அரக்கி உருவத்தை மறைத்து கொண்டு மிக சுந்தர வடிவம் எடுத்துக்கொண்டாள். குயில் தொடர் குதலை மொழியும் கொவ்வை செவ்வாயும் உடைய மயில் தொடர் இயலியாய் தன்னை மாற்றிக்கொண்டு தேவலோகத்து கற்பக ஏறி வளர்ந்த ஒரு பொன் கொடியை போன்ற மேனியும் காம வெறியூட்டும் இதழ்களும் முத்துக்களைப் போன்ற பற்களும் மான்விழியும் கொண்டு மயில் வந்ததென வந்தாள். நூபுரமும் மேகலையும் செய்த ஒலியானது ஒரு பெண் வருவதை ராஜகுமாரனுக்கு தெரிவித்தது. ராமன் பார்த்தான். எல்லை கடந்த அழகை பெற்ற ஓர் ஸ்திரீ வந்து நிற்பதைக் கண்டான் ராமன். அவனுடைய பாதங்களை தொட்டு பணிந்தாள் அவள். பிறகு சிறிது நாணத்தோடு எட்டி நின்றாள். உம் வரவு நல்வரவு ஆகுக. வெகு தூரத்திலிருந்து வந்திருக்க வேண்டும். உம் ஊர் எது? உம் பெயர் என்ன? உம் உறவினர் யார் என்று ராமன் கேட்டான். நான் பிரம்மாவின் பேரனுக்கு புதல்வி, குபேரனுடைய தங்கை, வெள்ளிமலையை எடுத்த ராவண மன்னனுக்கு உடன் பிறந்தவள், காமவல்லி என்ற கன்னி என்று கூறினாள். என்ன காரியத்தை உத்தேசித்து இங்கு வந்தாய் என்றான். பெண்கள் தங்களுடைய கஷ்டத்தை சொல்லிக் கொள்வதற்கில்லை. ஆயினும் நான் சொல்கிறேன். காமதேவன் என் உள்ளத்தை துன்புறுத்துகிறான். நீ என்னை காக்க வேண்டும் என்றாள். ராமனுக்கு ஒன்றும் பேசத் தோன்றவில்லை. அவள் மேலும் சொல்லிக் கொண்டு போனாள். என்னை காந்தர்வ விவாக முறையில் மனைவியாக்கிக் கொள்வாய். அந்த முறை காதலில் கலந்த சிந்தை கொண்ட மாந்தர்க்கும் மடந்தைமார்க்கும் மறைகளை வகுத்து கூறும். இது நடந்துவிட்டால் எனக்கு சந்தோஷம் தருவதுடன் என் அண்ணன் ராவனுக்கும் உனக்கும் நல்ல சிநேகிதம் ஏற்பட்டு போகும். இந்த வனத்தில் நீ தனியாக இருக்கிறாய். ராட்சசர்கள் உன்னை துன்புறுத்துவார்கள். நீ முனிவர் கூட்டத்தில் ஒருவனாக இருப்பதால் காரணமின்றியே அவர்கள் உன்னை தொந்தரவு செய்வார்கள். நீ என்னை உடனே மணந்து கொண்டால்தான் இந்த அபாயம் நீங்கும். அது மாத்திரமல்ல, அதன் பயனாக அந்த பலவான்கள் தம்முடைய வேலைகளையெல்லாம் செய்ய தயாராக இருப்பார்கள். இதை யோசிப்பாயாக என்று நீதி சாஸ்திரத்தையொட்டி சொன்னாள் சூர்பனகை. ராமன் பெருஞ்சிரிப்பு சிரித்தான். அரக்கர்களுடைய கருணையையும் ஓர் அழகிய புது மனைவியையும் நான் பெற்றுவிடுவேன் அல்லவா? உன்னோடு சுகமாக எங்கு வேண்டுமானாலும் உல்லாசமாக திரியும் சௌகரியத்தும் பெறுவேன் அல்லவா? மிகச் சரி. அயோத்தியை விட்டு நீங்கி யான் செய்த தவம் இன்று நல்ல பயன் தந்தே விட்டது என்று சொல்லி தன் வெண்மையான பற்கள் விளங்க வாய் திறந்து சிரித்தான் ராமன். ஜானகி இந்த சமயத்தில் செடிகளுக்கிடையில் வந்து கொண்டிருந்தாள். லக்ஷ்மி தேவியே இந்த பூமியில் அவதரித்த பூங்கொடி போன்ற சீதை ராமன் இருந்த இடம் வந்து கொண்டிருந்ததை சூர்பனகை பார்த்தாள். சீதையின் அழகைக் கண்டு வியந்தாள். காமத்தால் பீடிக்கப்பட்ட அரக்கிக்கு ஒரு யோசனை தோன்றிற்று. இதோ வருகிறாளே இந்த பெண், ஒரு மாயவித்தை செய்யும் ராட்சச ஸ்திரீ. இவள் உன்னை ஏமாற்றுவாள், ஜாக்கிரதை. இவள் உருவம் இதுவன்று, இவள் பச்சை மாமிசம் தின்னும் அரக்கி. இவளை தூர தள்ளு என்றாள். ராமன் மறுபடியும் சிரித்தான். நீ எவ்வளவு அறிவாளி, இவளை நீ அல்லவா சரியாக கண்டு கொண்டாய் என்றான். அதற்குள் சீதை ராமன் பக்கத்தில் வந்துவிட்டாள். சூர்பனகைக்கு ராமனுடைய பரிகாசம் தெரியவில்லை. அவளுடைய காம வேதனை அவளுடைய மூளையை முற்றிலும் அழித்து விட்டது. சீதையை பார்த்து சீறினாள்.
நீ ஏன் இந்த வீரன் பக்கம் வருகிறாய் அரக்கியே என்று கோபத்தோடு தூரப்போ என்று அதட்டி சொன்னாள். சீதை இதென்ன விபரீதம் என்று ஒன்றும் விளங்காமல் நடுங்கி மேகத்தை மின்னற்கொடி தழுவது போல் சக்கரவர்த்தி திருமகனுடைய தோளை தழுவிக்கொண்டாள். விளையாடியது இனி போதும் என்று சூர்பனகையை பார்த்து, நங்காய் இனி நிறுத்து, என் தம்பி இருக்கிறான், உன் விஷயம் அவனுக்கு தெரிந்துவிட்டால் அவன் கோபித்துக் கொள்வான், அவன் பெரும் கோபக்காரன், என்ன நடக்குமோ எனக்கு தெரியாது, சீக்கிரம் நீ வந்த வழியே திரும்பி போய்விடு என்றான். இதை சொல்லி ராமனும் சீதையும் பர்ணசாலைக்குள் போய்விட்டார்கள். இதன்பின் அரக்கிக்கு காதல் வெறி அதிகமாகிவிட்டது. இரவு எப்படியோ எங்கோ கழிக்கிறாள். விடிந்தவுடன் யோசனை செய்கிறாள். இவனை அடையாவிட்டால் உயிர் போகும் போலிருக்கிறது. இந்த பெண் ஒருத்தி இருக்கும் வரையில் இவன் என்னை தீண்டப் போவதில்லை. இவளை நான் எப்படியாவது தூக்கி கொண்டு போய் ஒளித்து வைத்து பிறகு இவனுடைய காதலை பெற வேண்டும் என்று தீர்மானித்து அதிகாலையில் ஆசிரமத்துக்குள் நுழைந்தாள். ராமன் தடாகத்தண்டை சந்தி உபாசனையில் இருந்தான். சீதை ஆசிரமத்தில் இருந்தாள். தனியாக இருந்தாள். அவளை தூக்கி போக இதுதான் சமயம் என்று எண்ணினாள். அண்டையில் சோலையில் லக்ஷ்மணன் இருந்ததை பார்க்கவில்லை. லக்ஷ்மணனுக்கு சீதை மேல் யாரோ ஒருத்தி பாய்வதாக தெரிந்தது. நில் என்று சப்தம் போட்டு பாய்ந்தான். மயிரை பிடித்து உதைத்து வாளை உருவினான். அரக்கி தன்னுடைய பருத்த உருவத்தை கொண்டு லக்ஷ்மணனை தாக்கி ஆகாயத்தில் கிளம்பி போக பார்த்தாள். லக்ஷ்மணன் அவளை எளிதில் பிடித்து தள்ளி அங்கஹீனம் செய்துவிட்டு துஷ்டை ஜாக்கிரதை என்று எச்சரித்து போ என்று துரத்திவிட்டான். சூர்பனகை அப்போது தன் உண்மை உருவத்தோடு இரத்த பெருக்குடன் ஓடி தன் இனத்தாரை பெயரிட்டு சொல்லி பலமாக புலம்பினாள். ஓ தம்பி கரனே, ஓ அண்ணா ராவணனே, ஓ இந்திரஜித்தே என்று அரக்கிக்கு உள்ள பலமான தொண்டையை செலுத்தி புலம்பினாள். இது கம்பருடைய சித்திரம். சூர்பனகை ராட்சச பிறப்பை மறைத்து கொண்டு ஓர் அழகிய பெண்ணுருவம் தரித்து ராமனை வரித்தாள் என்பது கம்பருடைய கைவண்ணம். அதன்மேல் கவியின் சக்தி தன்பாட்டுக்கு வேலை செய்கிறது. வால்மீகி ராமாயணத்திலும் சூர்பனகை காமரூபிணி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இஷ்டப்பட்ட வடிவத்தை எடுத்துக்கொள்ளும் சக்தி வாய்ந்தவள். ராமனைக் கண்டு மோகித்ததும் இந்த சக்தியை பயன்படுத்தி கொண்டதும் இயற்கை நிகழ்ச்சியாகும். இத்துடன் இன்றைய பகுதி முடிந்தது. நீங்கள் கேட்டதற்கு கோடி நன்றி. பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ப்ளீஸ்.